Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஸோ எங்களை பார்த்ததுமே வந்து தெரிஞ்சிருக்கும் நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் மேட்சிங் மேட்சிங்காக கிளம்பியிருக்கா மாதிரி இருக்குது. யதார்த்தமாக தான் கிளம்புனோம், ஆனால் வந்து மேட்சாக அமைஞ்சிருச்சு. லாஸ்ட்டாக ட்ரெண்ட்ஸில் வந்து இந்த ஷர்ட் வந்து நான் எடுத்தேன். அதை தான் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. சரி, நான் அதுக்கு மேட்சாக வந்துட்டு என்கிட்ட ஷால் இருந்ததுனால அதை வேர் பண்ணிட்டேன் நான். லாஸ்ட் வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன், கல்யாணம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப போர் அடித்து போயிட்டு நாங்களே வந்து துபாய் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் மந்தி சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்ட்டு. என்னடா ஒரு ஃபங்க்ஷன் கூட அட்டன் பண்ணலையேன்னு ஒரு ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்து பத்திரிக்கை வைக்க வந்தாங்க. ஸோ கல்யாணம் வரும்னு எனக்கு தெரியும். பட் ஹப்பி கிளம்புறதுக்கு மொதல் நாள் வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அதாவது பெரியப்பாவோட பொண்ணோட பையனுக்கு கல்யாணம். ஸோ ஹாப்பியாக கிளம்பி வந்தாச்சு. இப்போ வந்துட்டு அங்கே வந்து நிக்கா ஓதிட்டுருக்காங்க. ஸோ நாங்கள் இங்கே உட்காந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்து ஸோ பேசிகிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். நான் வந்து என்னோடய வேலையை பார்த்துட்ருக்கேன், vlog எடுக்கிறது. அதுக்கப்புறம் நிக்காலாம் ஓதி முடித்ததுக்கப்புறம் சரி சாப்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட வந்தாச்சு. சாப்பாடு வந்து நம்ம என்ன தான் விதம் விதமாக வித்தியாசமாக செஞ்சாலும் அது வந்து கலரி சாப்பாடு கலரி சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது உண்மையிலும் உண்மை. கல்யாண சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் இந்த ஃபாரின் போகும்போது கொஞ்சம் நம்ம மெடிசன்லாம் தேவைப்படும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீட்டுக்கே போகலை. அதோட நேராக வந்து மெடிசன் வாங்க போனோம். போயிட்டு வந்து நான் பார்த்துட்ருக்க வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌனி வந்து செஞ்சிகிட்ருக்கேன். நல்லா சூப்பராக வந்துட்டு செஞ்சிகிட்டு இருந்தேன். இது வந்து யாருக்காக செய்கிறேன்னா எங்கள் மச்சி நாகர்கோயிலில் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக தான் இந்த ப்ரௌனி வந்து செஞ்சிகிட்ருக்கேன். இங்கேருந்து வந்து அவங்களுக்கு இனி கொரியர் போடணும். ஸோ இது வந்து நான் கொஞ்சம் கேக்கியாக செஞ்சு பார்த்தேன். அது வந்து இந்த ப்ரௌனி அதுவுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் இப்போ நம்ம செய்கிறது வந்து நல்லா க்ரிங்கிள் டாப்போட நல்லா ஃபஜ்ஜியான ப்ரௌனி வந்து செஞ்சிகிட்ருக்கேன். ஸோ உங்களோட இன்னும் ஒரு பெரிய விஷயம் வந்து ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் அது சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸாக நம்ம வந்து இந்த ப்ரௌனி அண்ட் வந்து ப்ரௌனி குக்கீஸ் அந்த மாதிரி கேக் ரிலேட்டடான எல்லாமே வந்து செஞ்சு சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்து மைண்டுக்குள்ளே வந்துருந்துச்சு. கொஞ்ச நாளாகவே அது மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ சொல்லுவாங்க இல்லையா, எதையும் நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காமல் இறங்கி பார்த்துடணும் அப்படின்ட்டு. அதனால் வந்து செஞ்சு தான் பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி ஹபிட்ட கேட்டேன். ஹபி வந்து உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ செய் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் இந்த கிச்சனில் வந்து கேக்கு, ஓவனு அப்படின்னு சொல்லி அது கூட ஒரு பாண்டிங் இருக்குது. ஸோ அதை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி செஞ்சு கொடுப்போம் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் அந்த மாதிரி பார்த்து பார்த்து நம்ம வந்து செஞ்சு அதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு எவ்வளோ தைரியமாக நம்ம கையால் செஞ்சதை எடுத்து கொடுப்போமோ அந்த மாதிரி நான் உங்களுக்கும் அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரௌனியாக இருக்கட்டும், இல்லை ப்ரௌனி குக்கீஸ், ப்ரௌனியில் உள்ள எல்லா வெரைட்டியுமே வந்து உங்களோட கஸ்டமைசேஷன் தான். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து செஞ்சு கொடுப்பேன். என்கிட்ட நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து இந்த டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர். அதில் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ என் கையால் செஞ்ச, நான் பார்த்து பார்த்து செஞ்ச ப்ரௌனியாக இருக்கட்டும், ப்ரௌனி குக்கீஸ் அண்ட் ஹெல்த்தி வெர்சனாக நம்ம வந்து கோதுமை மாவில் நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்ச குக்கீஸ், இந்த மாதிரி நிறைய நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஸோ அண்ட் வந்து நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ரெசிபியோட லிஸ்ட்டுமே வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணிவிடுவேன். ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு இப்போதைக்கு யோசித்து வச்சுருக்கேன். இதுவே வந்துட்டு சொல்லிவிட்டு நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மெயின் ப்ரெஷர் வேறு இது ஆர்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. எல்லாத்துக்கும் அல்லாஹ் துணையாக இருப்பான். அண்ட் வந்து என் ஃபேமிலி வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். அண்ட் உங்கள் எல்லாரோட சப்போர்ட், உங்களோட சப்போர்ட் இருந்தாலே போதும். ஸோ அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து நகர்ந்துருவோம்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். உங்களில் யாருக்காவது என்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னாக்கா மறக்காமல் உங்களோட ஆர்டரை வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து யார் வந்து கொடுக்குறீங்க அப்படின்ட்டு பார்ப்போம். கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு என்கிட்ட ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஆர்டர் பண்ணுங்கள். அண்ட் வந்து ரொம்ப நாளாக என்னோடய இந்த ஹோம் பேக்கிங் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இன்றைக்கி வந்து அது நானே வாயை திறந்து சொல்லி அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தயாராகிட்டுருக்கேன். அதுக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த விலாகில் ஷேர் பண்ணுறேன்.
இது திடீர்னு எடுத்த முடிவு கிடையாது. ரொம்ப நாளாகவே வந்துட்டு மெயினில் இருக்குது. ஆனால் வந்து ப்ரௌனி தான் வந்துட்டு இப்போ வந்து பீக்கில் இருக்குது. ஸோ இது ப்ரௌனின்னு இல்லை, இதுக்கப்புறம் என்ன ட்ரெண்டிங்கான ரெசிபி வந்தாலும் அதையும் நம்ம ட்ரை பண்ணுறோம், நம்ம வந்து செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் தான். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே பண்ணலாம். அண்ட் வந்து நம்மளால் முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக செஞ்சு கொடுங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, நம்மளை மாதிரி நம்ம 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 பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரியே ஒருத்தவங்க செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு அப்படின்னாக்கா நம்பி என்கிட்ட ஆர்டர் கொடுங்க, நான் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். இது ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் தான். நான் என்னோடய யூடியூப்க்கு அப்புறம் நானாக ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன் அப்படின்னா அது வந்து இந்த ஒரு ஜேர்னி தான். இதுலயும் என் ஹபி வந்துட்டு க்ரீன் சிக்னல் தான் கொடுத்துருக்காங்க, உன்னால் முடியும் நீ போ அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பயந்தாங்க, நீ எப்படி பண்ணுவ, டயர்டாயிடுவ இல்லையா அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிறேன், பண்ணுறேன், ஃப்ரீ டைம்லாம் கிடைக்கிதில்ல, அந்த நேரத்தில் செய்கிறேன்னு சொன்னதை நம்பி ஓகே பண்ணு அப்படின்ட்டு. என்னை விட இப்போ ஆர்வமாக இருக்கிறது அவங்க தான். இன்னும் ஆரம்பிக்கலையா, சொல்லலையா அப்படின்ட்டு கேட்குறதெல்லாம். அதனால் யூடியூபுக்கு அப்புறம் நானாக ஒரு டிசிஷன் எடுத்தேன் அப்படின்னா அது வந்துட்டு இந்த ஹோம் பேக்கிங் பண்ண போகிறேன் அப்படிங்கிற இந்த டிசிஷன் தான். ஸோ இதில் வந்துட்டு இது நம்மளோட ஒரு ஆசையும் கூட. எனக்கு வந்து கேக் பண்ணுறது அப்போலேருந்தே பிடிக்கும். நம்ம சேனலில் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், நிறைய கேக் வந்து புதுசாக ட்ரை பண்ணி பார்ப்பேன். அது என்னவோ எனக்கு பிடிச்ச விஷயமாவே இருந்துச்சு. சரி அதையே வந்துட்டு ஒரு ஹோம் பேக்கிங்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கணும், ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஸோ vlog வந்து போடாமல் இருந்துருவேன்னு நினைக்காதீங்க. Vlog எப்பவும் போல் vlog நம்ம சேனலில் வர்றது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டென்ட்டோடு வந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து ஹோம் பேக்கிங்கிறது வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுவேன். நான் அன்னன்னைக்கு என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத. எல்லாருக்கும் உள்ள ஒரு ஆசை தான் இல்லையா, நம்ம ஒரு விஷயத்த பண்ணுனா அது நல்லா வந்துச்சுன்னா சந்தோஷம்தான் அப்படின்ட்டு தோணும் இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கும் தோணுது. உங்களுக்கும் வந்து ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு தோணிகிட்டு இருக்குன்னா அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க, தப்பே இல்லை. ஹாபி வந்து தான் சொன்னாங்க, ட்ரை பண்ணி பாரு, முடியல அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் என்னன்னு யோசிச்சுக்கலாம். ஆனால் காலை வைக்காமலே வந்துட்டு நம்ம ஆழமாக இருக்குமோ அப்படின்னு பயப்படக்கூடாது, உன்னால் முடியும், ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு தான் சொன்னாங்க. இதே தான் வந்து நான் வந்து ஒரு 5 இயர்ஸுக்கு முன்னாடி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும் போதும் இதே தான் சொன்னாங்க. நீ ஒரு விஷயத்த பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணுறல்ல, ட்ரை பண்ணு, உன்னால் முடியும் அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லா அவங்க சொன்னதுனாலேயோ நான் முயற்சி பண்ணதுனாலேயோ அல்லாவோட துணை இருந்ததுனாலேயோ இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். ஸோ உங்கள் எல்லாரோட அன்பு கிடச்சிருக்கு இதிலேருந்து எனக்கு. அல்ஹம்துலில்லா அல்லாஹ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரு ஸ்மால் பிஸ்னஸும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு எனக்காக நீங்கள் எல்லாருமே வந்து எனக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் உங்களோட ப்ரேயர்ஸில் எங்களை சேர்த்துக்கோங்க. எங்களோட ப்ரேயர்ஸ்லேயும் நீங்கள் எப்பவும் இருப்பீங்க.
அண்ட் ஹபி கிளம்புனதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்மளோட ரொட்டீன் vlogs எல்லாமே வந்துட்டுருக்கோம். ஸோ அதையுமே வந்துட்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு இதை வந்து எப்படி நம்ம பேக் பண்ணுனா அது வந்து லாங் டிஸ்டன்ஸ் இல்லையா, நாகர்கோயில் அங்கே வந்துட்டு எவ்வளோ சேஃபாக போய் சேரும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்துட்டு இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம பிஸ்னஸ் பண்ணாலும் இப்படி தான் பேக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக யோசிச்சுக்கிட்டு ஸோ அதே மாதிரி ஒரு பேக்கிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா மச்சிட்ட கேட்கலாம் எப்படி வந்து சேர்ந்துச்சு அப்படின்றத கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஸோ இந்த ஹோம் பேக்கிங்க்கு
நம்ம வந்து FSS சர்டிஃபிகேட்டும் வந்து அப்ளை பண்ணி அதை வந்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து நான் உங்களோட வந்து இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவுமே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. இன்னுமே வந்துட்டு நிறைய திங்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஹோம் பேக்கிங்காக என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னென்ன தேவைப்பட்டுச்சு, எது எதெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன், என்னென்னலாம் வந்து பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் இனி வரப்போகிற விலாக்ஸில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதையும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் பண்ணிக்கிறேன்.
எப்படி ஆர்டர் எடுப்போம், எப்படி சென்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ வரைக்கும் ஒரு மலைப்பாக தான் இருக்குது. போக போக எல்லாமே கற்றுப்பேன்னு நம்புகிறேன்.
அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கிங் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதோட வந்து கொஞ்சம் ஸ்வீட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முக விலாஸ் வந்திருந்தேன். சண்முக விலாஸில் இருக்கிற இந்த குட்டி, அதாவது மினி பாதுஷா வந்து ப்ரோக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சரி அதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கிங்கோட வச்சு அனுப்பலாம் அப்படின்ட்டு ஸோ அதையுமே வாங்கி நாங்கள் ஒரு பாக்ஸில் வச்சு கொண்டு வந்திருந்தோம். சாக்லேட் அதெல்லாம் வச்சு, சாக்லேட் டேட்ஸ் எல்லாம் வச்சு அது வந்துட்டு அதோட இந்த பாக்ஸை வைக்க முடியல. அதனால் எடுத்துகிட்டு வந்த அந்த கட்டைப்பையோடையே சேர்த்து கவர் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ இதுவுமே வந்து அபி வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இப்படி தான் நீ. நானும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லெசன் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நேம்லாம் எழுதி அந்த கொரியர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு, இது வந்து எங்களோட ஒரு சென்டிமெண்ட்டான பிளேஸ் இது. நான் கல்யாணம் ஆகி முதல் முதல் வெளில வந்த ஒரு இடம் அப்படின்னாக்கா அது வந்து சண்முக விலாஸ் தான். என் ஹபி வந்து என்கிட்ட கேட்டாங்க, கல்யாணம் ஆகி அதாவது புது பொண்ணு புது மாப்பிள்ளையில் வெளில வருவாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு ஃபியூ டேஸ் தான் இருக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம். எங்கே போகலாம், வெளியில் போவோம், எங்கே போகலான்னு கேட்கும்போது நான் வந்து சொன்னேன், என்னை வந்து சண்முக விலாஸ்க்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா எனக்கு வந்து இந்த சண்முக விலாஸை தவிர வேறு எதுவுமே தெரியாது. இதை வந்து நான் அப்புறமா தான் சொன்னேன் அபிகிட்ட. ஒரு மூவியில், அதாவது கலாபக்காதலன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மூவியில் அந்த ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, ஹீரோயினி, அவள் வந்துட்டு அவள் ஹஸ்பண்டோட ஃபஸ்ட் டைம் வெளில போகும்போது உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது அவள் வந்துட்டு பால் மாதிரி இருக்குமே ஒரு ஐஸ்கிரீம் மஞ்சுளாவோ என்ன ஒரு பேர் மாற்றி சொல்லுவாள், ஒரு இன்னசென்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ஒரு கேரக்டர் தான் வந்துட்டு என்னோடய ஒரு கேரக்டர்னு வச்சுக்கணும். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு இருந்த ஒரு பொண்ணு இவ்வளோ ஒரு வெளியில் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போகிறேன் வரேன் 2 பிள்ளைங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது எல்லாமே வந்து ஹபிக்கு தான். அந்த கிரெடிட் எல்லாமே வந்து ஹபிக்கு தான். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து போக போக தான் தெரியுது, இந்த ஒரு பேரை தவிர எனக்கு வேறு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சொல்லுவாங்க, ஒரு தேட்டருக்கு போனால் கூட ஒரு இடத்துக்கு போனால் கூட ஒரு கையில் வந்து ஒரு 500 ரூபா பணத்தை கொடுத்து ஸோ வச்சுக்கோ இதுதான் அட்ரஸ்ஸு அப்படின்னு. ஒரு சென்னைக்கெலாம் போயிருக்கும்போது அந்த கல்யாணம் பண்ண புதுசில் எங்கேயாவது மிஸ் ஆகிட்டேன்னா ஆட்டோ பிடிச்சோ இல்லை ஏதாவது பிடிச்சி இந்த நம்பருக்கு கால் பண்ணி இதுதான் அட்ரஸ் வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லி கையில் கொடுத்து பர்ஸில் வச்சுக்கோ அப்படின்லாம் கொடுப்பாங்க. ஏன் நான் தொலையெல்லாம் மாட்டேன் அப்படின்லாம் நான் வந்து சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் என் லைஃப்பில் நடந்திருக்கு. ஸோ இப்போல்லாம் வந்துட்டு எங்கேருந்து கிளம்பி எங்கே வேணாலும் வந்துடுவேன். அந்த லெவலுக்கு வந்து ஃபோன் இருக்குது, நெட்டு இருக்குது, வெளி உலகம் தெரிஞ்சிருக்கு, அவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ வந்துட்டு நம்ம 2 பிள்ளைய வந்துட்டு கைட் பண்ணுற அளவுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டோரி வந்து எனக்கு செட் ஆகுமான்னு கேட்டாக்கவே நானே சொல்லிடுவேன், இது வந்து செட் ஆகாது. நான் அப்போ இருந்த செல்லம் வந்து ரொம்ப இன்னசென்ட்டு, இப்போ இருக்கிற செல்லம் இன்னசென்ட்டு தான். பட் வந்துட்டு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியக்கூடிய ஒரு பிள்ளையாக இருக்கேன். அந்த லெவலுக்கு ப்ரிப்பேர் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். உலகம் நம்மளை ப்ரிப்பேர் ஆக்கியிருக்கு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஓகே, இதோட நான் வந்து இந்த விலாகில் வந்து நான் நிறைய கதை பேசினது தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்கி இங்கே வந்து நாங்கள் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம், அண்ட் கொரியர் சென்ட் பண்ணோம், அண்ட் ப்ரௌனி செஞ்சேன். அதோட ஸோ இந்த இடத்துக்கு அம்மா அத்தாவை கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து ஹாப்பியாக இருந்தோம். இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி என்கிட்ட ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், இன்ஷால்லா நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த விலாக் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.